ஓம் சாந்தி. இன்று விசேஷமாக நம் அனைவருடைய மிக பிரியமான கமலேஷ் தீதிஜி நிமித்தமாக மதுபன் மதுபனில் நிமித்தமாக உள்ள முன்னி பெஹன், மூத்த சகோதரர்கள், மூத்த சகோதரிகள், கட்டக் ஃபுல் உள்ளவர்கள், விசேஷமாக சுச்சனா பெஹன், நத்மல் பாய், மேலும் கட்டக் ஜோனை சேர்ந்தவர்கள், கட்டக் சென்டரை சேர்ந்தவர்கள், அனைத்து சேவா துணைவர்களும், கட்டக் ஜோனை சேர்ந்தவர்கள், அனைத்து சகோதர சகோதரி தரப்பிலிருந்தும் கமலேஷ் தீதி நிமித்தமாக அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் வத்தனத்திற்கு சென்றேன். அங்கே போனதும் என்ன பார்க்கிறேன் என்றால், மிகவும் அழகான டிரான்ஸ்பரண்டான ஒரு அறை இருந்தது. அந்த டிரான்ஸ்பரண்ட் அறைக்குள் மிகவும் அழகான ஒரு காட்சி தென்பட்டன. மேலும் நம்முடைய கமலேஷ் தீதி ரொம்ப ஆர்வத்தோடு பாபாவுடன் பாபாவை சந்தித்து கொண்டிருந்தார். பிறகு என்ன பார்த்தேன் என்றால், சிலர் கடிதங்கள் அங்கே இருந்தன. அந்த கடிதங்கள் இருந்து சில வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அதை எடுத்து தனியாக வைத்து கொண்டிருந்தார்கள். அது பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருந்தது. அவை அனைத்துமே அந்த எழுத்துக்கள் வைர முத்துக்கள் போல ஜொலித்து கொண்டிருந்தது. சில நொடிகளுக்கு பிறகு பாபா முன்னால் வந்தார். பாபா கூறினார், குழந்தாய், என்ன பார்த்து கொண்டிருந்தாய் கிராய் என்று கேட்டார். எல்லாருடைய செல்லமான அன்பான குழந்தைகள் உங்களிடத்தில் வந்து சேர்ந்து விட்டார்கள். இப்பொழுது வத்தனத்தில் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு பாபா கூறினார், பாபா மீது அன்பு, தியாகம், தபஸ்யா, பாபாவின் உள்ளத்தை குழந்தைகள் பிரதி தன் வசம் கவர்ந்து ஈர்க்கின்றார்கள். குழந்தைகள் பாபா ஒவ்வொரு நேரத்திலும் உள்ளத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
yoga மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் தெரிவிக்கின்றார். பாபா வரதானங்களால் அவர்களுக்கு நிறைவுபடுத்துகின்றார். இவ்வாறு கூறிய உடனே நிறைய வரதானங்கள் வைரமுத்துக்களாக மாறி அவைகளை அவர்களை அலங்காரம் செய்ய அலங்காரம் செய்ய ஆரம்பித்து விட்டது. அன்பான அன்பு, தூய்மையான அன்பு அவருக்கு குழந்தையிடம் இருந்ததனால் இவர் நிறைய வரதானங்களை பிராப்தி அடைந்திருக்கிறார். வரதானங்களால் வள வளர்ந்திருக்கிறார். வரதானங்களால் இவர் நன்றாக முன்னேறினார். அப்படிப்பட்ட இந்த குழந்தை நிறைய சேவை செய்திருக்கிறார்கள். அநேக பேரை பாக்கியசாலியாக்கி இருக்கிறார். பிறகு நான் நான் கேட்டேன், பாபா இந்த குழந்தையை அந்த இடத்துல அனுப்புனார். அந்த குழந்தைக்கு அந்த இடத்துல பறக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். குழந்தை சென்று அங்கே போய் பறந்தார். எந்த கடல் தரப்புல இருந்தாலும் சரி, கடுமையான பாலைவனமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கடுமையான பூமியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தையும் விடாமல் ஒவ்வொரு இடமாக சென்று சுத்த வைப்ரேஷன், ஸ்தூல சூக்ஷ்ம சேவை மூலமாக ஒவ்வொரு இடத்திலும் பசுமையை உருவாக்கினார். அது மட்டுமல்ல, சாதாரண நிலையிலிருந்து பெரியவர் வரைக்கும், ராஜநீதி வரை, தர்மிக வரைக்கும் அனைவருக்கும் பாபாவினுடைய செய்தியை வழங்கினார். பிறகு நான் கேட்டேன், இவங்க ரொம்ப சேவை பண்ணியிருக்காங்களே என்று கேட்டேன். அதற்கு பாபா கூறினார், மதுபன்ல இருந்து தான் நான் இவங்களை அனுப்புனேன். மதுபனிலிருந்து நான் அனுப்பினேன். குழந்தைக்கு இவ்வளோ பெரிய பாக்கியம் இருந்தது. எல்லா மகாரத்திகள் கூட இருந்தாலும் இவர் அனுபவம் செய்தார். சாதாரண வாழ்க்கையை தன்னுடைய விவகார வாழ்க்கையில் அநேக பேருக்கு பாக்கியத்தை உருவாக்கினார். பிறகு இவ்வாறு பாபா கூறிய உடனே இமர்ஜ் செய்தார் அவரை. பிறகு பாபா திருஷ்டி தந்தார். அவங்களுக்கு திருஷ்டி கொடுக்கக்கூடிய பூரா அலங்காரம் செய்யப்பட்டு விட்டன. அவங்க கழுத்துல ரொம்ப அழகான ஒரு மாலை இருந்தது. அந்த மாலையில் சில பூக்கள் வந்து மின்னி கொண்டிருக்கக்கூடிய எழுத்துக்கள் தெரிந்தன. ஒவ்வொரு பூவிலையும் ஏதோ எழுதப்பட்டிருக்கிறதே என்று நான் கேட்டேன். அதுக்கு பாபா சொன்னார், கவனமா பாரு என்றார். நான் கவனமாக பார்த்தேன். குழந்தாய் அன்பு அன்பா யாருக்கெல்லாம் சேவை செய்தார். அநேக பேருடைய பாவனையை யால் மகானாக்கினார். பெரியவர்களிருந்து சிறியவர்கள் வரைக்கும் அனைவரும் இக்குழந்தையை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பூக்களால் இவர்களுடைய விசேஷ ரூபத்தை அல பாபா தான் இவை அனைத்தையும் செய்தார். பிறகு பாபா நாலாபுறமும் விதவிதமான காட்சியை காட்டினார். சில இடங்கள் காட் கடல் தென்பட்டன, சில இடங்கள்ல பூத்தோட்டங்கள் தென்பட்டன, சில இடங்களில் மலை தென்பட்டன. சரி வாருங்கள் அங்கே போவோம் என்று பாபா கூறினார். பிரச்சனைகள் வந்தாலும், மலை போல பிரச்சனை வந்தாலும் பாபா கரங்களை பிடித்து கொண்டு பறக்கும் பறவையாகி பறந்து கொண்டே இருந்தார். மற்றவர்களையும் பறக்க வைத்தார். பிறகு கமலேஷ் தீதிக்கு நான் சொன்னேன், நீங்கள் போய்விட்டீர்கள், ஆனா அனைவரும் உங்களை நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றேன். எல்லாரும் இவங்களை எல்லாரையும் உங்க மனதிலே அமர்த்தி கொள்ளுங்கள் என்று பாபா கூறினார். இவங்க எல்லாம் பாபா மனசுல உட்கார வச்சா போதும், பாபா கூட இருந்தால் போதும், வேற என்ன வேண்டும்? பாபா பாபா என்றே சொல்லி கொண்டிருந்தார். பார் குழந்தாய், இந்த பூந்தோட்டத்துக்குள் இருந்து கொண்டு எவ்வளவு நன்றாக சேவை செய்திருக்கிறார் என்று ஒரு காட்சியை காட்டினார். ஒரு பக்கம் மதுபன் தெரிந்தது, மதுபன் நிமித்தம். இன்னொரு பக்கம் ஜோனில் யாரெல்லாம் நிமித்தமாக இருந்தார்களோ நிமித்த சேவை விசேஷ சகோதரர் இருந்தார், விசேஷ டீச்சர்ஸும் இருந்தார்கள். ஆஹ் விதவிதமான பூந்தோட்டங்களாக தென்பட்டார்கள். அனைவரை பார்த்து கொண்டே சொல்கிறார், இது ரொம்ப அற்புதமா இருக்கிறதே என்று நான் சொன்னேன். அந்த பூந்தோட்டத்துல பூச்செண்டுல ஒவ்வொருத்தருமே பூக்கள் அப்படியே மேலே எழும்ப ஆரம்பித்தது. நாலாபுறத்திலும் அது சுற்றி வந்தது. அதனோட வாசனை நாலாபுறமும் பரவி கொண்டே இருந்தது. பிறகு பாபா கூறினார், இந்த அநேக வாரிசு குழந்தைகளை பாபா தயார் குழந்தை தயார் பண்ணியிருக்கிறார். இந்த பூந்தோட் பூச்செண்டை பார்த்து பாபாவுக்கும் மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது, பெருமையாக இருக்கிறது. இந்த இக்குழந்தை விசேஷ சேவையை விதவிதமாக செய்தார் என்றார். பிறகு இன்னொரு ரூபத்தையும் காட்டினார். அது விஐபி ரூபாக குரூப்பாக இருந்தது. சாதாரண சாதாரண குரூப்பும் தெரிந்தன. அவர்கள் அனைவரும் பாபாவை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பாபா சொன்னார், இந்த இக்குழந்தை மைக்கும் தயார் செய்திருக்கிறார். உம் இவங்க உலகத்துக்கு முன்னாடி எக்ஸாம்பிளாக வெளிப்பட்டார் என்றார். குழந்தை நிறைய செய்து விட்டார் என்று நான் சொன்னேன். குழந்தை அனைவரும் நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றேன்.
இமர் கமலேஷ் தீதியை இமர்ஜ் செய்தார். ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கன்னு கேட்டார். எல்லாரும் பாபா குழந்தைய கல அனைவருடைய கரங்களை பிடித்து பாபா கரங்களோடு இணைத்து வைத்தார். ஒரு அற்புதமான ஒரு காட்சி தெரிந்தது. ஒரு கைக்கு மேல இன்னொரு கை தென்பட்டது. குழந்தைகளுக்கு இதுதான் சொல்ல வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும். பாபா காரியம் இது, பாபா செய்விக்கின்றார். ஆஹ் எல்லா அனைவரும் பாபா கரங்களை பிடித்து கொண்டு முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். நிமித்தமானவர்களையும் பாபா இமர்ஜ் செய்தார். எல்லாம் சுலோச்சனா பெஹன், நக்மல் பாய், இன்னும் நிறைய சேவையில கூடவே இருக்கக்கூடியவர்கள், சமர்ப்பணமாக இருக்கக்கூடியவர்கள். சதா நீங்க எப்பொழுதும் இலேசாக பறந்து கொண்டே சதா விஷால உள்ளத்தில் இருக்க வேண்டும். பாபா சமமாக இதுவும் செய்யுங்க அதுவும் செய்யுங்கிறார். அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்று நினைக்க வேண்டாம். இப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்றார். கமலேஷ் தீதி வந்து விஷால குணம் இருந்ததுனால அநேக சேவை செய்தார். நீங்களும் கூட வள்ளலாகி விஷால உள்ளத்துடன் பரந்த உள்ளத்துடன் பாபாவை துணை கொண்டு சேவை செய்து கொண்டே இருங்கள். பாபா கூடவே இருக்கின்றார். அஹ் இதெல்லாம் நிமித்தமா இருக்கிறவங்க எல்லாம் அனுபவம் செய்திருக்கிறீர்கள். அதனால நீங்க எல்லாரும் நிமித்தமா இருந்து காரியத்தில் முன்னேறி கொண்டே இருங்கள் என்றார். பிறகு பாபா கமலேஷ் தீதிக்கு உங்க உங்களுடைய சங்கல்பத்துக்கு முன்னாடியே பாபா முதல்லயே கொடுத்து விட்டார். எப் எல்லாரோட கையிலையும் போகு பிளேட் இருந்தது. பிறகு போகு பிளேட்டை எல்லாரும் பார்த்துட்டு இருந்தார்கள். அனைவரும் அன்போடு அதை ஸ்வீகாரம் செய்து கொண்டார்கள். எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அனைவரும் பாபா குழந்தைகள். அன்போடு சிரித்து அனைவரும் துணையோடு இருந்து கொண்டு எல்லாரும் அற்புதமான காரியத்தில் பறந்து கொண்டே இருங்கள். நாலாபுறமும் வைப்ரேஷனை பரப்புங்கள். ஒவ்வொருவர் அனுபவம் செய்யட்டும். இது பாபாவுடைய காரியம், எவ்வளவு உன்னதமானது, அனுபவம் செய்யட்டும். அனைவரும் இதற்கு சகயோகியாகுங்கள் என்றார். பிறகு அனைவருக்கும் போகை வழங்கினார். ஓம் சாந்தி.